நாயகன் திரு பிரசாந்த் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்ப நண்பர்களும் உங்கள் அனைவரும் வணக்கம். ஆஹ், இந்த அந்தகன் படத்தோட இந்த அந்தகன் ஆந்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேட்டதும் ஓகேன்னு சொல்லி, and it's very nice of him, so thank you so much. And இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்செப்ஷ கன்செப்ஷனலைஸ் பண்ண பிரபுதேவா சாருக்கும், அதை கொரியோகிராஃப் பண்ண சாண்டி மாஸ்டருக்கும், அண்ட் இந்த பாட்டை பாடின ராக் ஸ்டார் அனிருத்துக்கும், ஆஹ், விஜய் சேதுபதி அவர்களுக்கும். இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங்கை இவ்வளோ லார்ஜராக பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது, இந்த சாங்குள்ளேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது. ஸோ அது அவ்வளோ நல்லா அமையணும், எல்லோரும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு. அண்டு இந்த படத்துலையும் சரி, நீங்கள் எல்லாரும் ஸ்டார் காஸ்ட்டை பார்த்தீங்க, பிரியா சொன்ன மாதிரி எல்லாரும் பேசின மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆப்டான த வேர்சடைல் டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போது என்னோட டேரக்டர் திரு தியாகராஜன் சார் அவர்கள் வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சின்ன விஷயமும் சரி, it has to be the பெஸ்ட்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு. Karthik sir, K S Ravikumar sir, அப்புறம் சிம்ரன் அவர்கள், பிரியானந்த் அவர்கள், மாதிரி எல்லா ஆக்டர்ஸும், ரவி, அதுக்கப்புறம் Urvashi madam, Samuthirakani Samuthirakani sir, Yogi Babu sir, Manobala sir, அதுக்கப்புறம் பூவையார், பெசன்ட் நகர் ரவி அண்ட் மோகன் வைத்யா சார், பாலா, இப்போ செம்மலர், அதுக்கப்புறம் சொல் அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க. செம்மலர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப், இந்த மாதிரி எல்லாருமே each is super star in the own way. Everybody, நான் சொன்ன எல்லாருமே is super star in own way. அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ட- ஆஹ் அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமிடியேட்டாக எல்லாரும் சொன்னது உண்மைதான். ஏன்னா இப்போ ரவியாக இருக்கட்டும், மோகன் வைத்யா சாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு கால் தான். நாளைக்கு ஷூட்டிங் வாங்கன்னா வந்துட்டாங்க, அவ்வளோதான். அந்த மரியாதை அன்புக்கு வந்து I thank each and every one for the love and respect you have for me and my father. Thank you so much. I really appreciate it. And இந்த பக்கம் ஸ்டார் காஸ்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும்போது டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து Ravi sir, one of the most number one டிஓபின்னு சொல்லலாம் இந்தியாவிலேயே. He has changed the Indian cinema, the way how color is brought into, D A was brought into. அவர் மும்பையில் இருக்கும்போது சரி, இந்த படம் பண்ணும்போது அவரை கூப்பிட்டோம். உடனே next he just landed. Is like எல்லாருமே family and he's just landed and he came sir, okay நான் பண்ணுறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு he started working with us. ஒவ்வொரு ஃப்ரேமே வந்து சீரியஸாக இந்த படம் இவ்வளோ விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம்னா அது அவர் தான். And thank you Ravi sir for making this wonderful film and visually ஸ்டன்னிங்காக யார் பார்த்தாலும் எப்படி எப்படி பார்த்தவங்க எல்லாருமே வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து காரணம். And once again we have a very important guest, my சேச்சி ஊர்வசி சேச்சி வாங்க. Thank you சேச்சி ஃபார் கம்மிங். இதுதான் ஃபேமிலின்னு சொல்கிறதுங்க. இது கூப்பிட்ட உடனே no they all came and cameramans ஓட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் we have Santhosh Narayan music and editor Sathish Surya and art director Senthil Raghavan. அவரை பற்றி சொல்லணும்னா is very silent person, but ரொம்ப அதாவது அப்பா என்ன விஷுவல் வேணும், என்ன எப்படி வேணுமோ he was able to bring it to life அப்படின்னு எல்லாமே சைலண்டாக நடக்கும். இந்த யூனிட் எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும், பட் சைலண்டாக நடந்துட்டு இருக்கும், எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல். ரொம்ப it is nice to watch the process itself. And இந்த படத்தோட ஒவ்வொரு டெக்னீஷியனும், அதாவது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து கண்ணன் சார் இருக்கார், அதுக்கு இன்னும் ஸ்பாட் பாய்ஸ், எங்களுடைய light man, camera assistants, assistant directors, the entire unit. அதுவும் ஸ்டண்ட் வந்து Ramu, he's a student of mine இருந்தாலும் வந்து இந்த படத்தில் வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கார். அண்ட் அவரோட இந்த ஒரு ஆக்ஷன் போர்ஷனில் பண்ணும்போது it was it is totally like larger than life experience தான் நான் சொல்லுவேன். அண்ட் இந்த படத்தை வந்து இன்னும் சில சாங்ஸ் வந்து கொரியோகிராஃப் பண்ணது கலா மாஸ்டர். அண்ட் அவங்களும் வந்து ஷீஸ் லைக் ஃபேமிலி. ஸோ அந்த சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் ஒரு ஒரு டூ டேஸ் த்ரீ த்ரீ டேஸ்லாம் யூஸ் அப்படி இல்லாமல் ஒரு ஒரு என் காதல் ஒரு சாங் பார்த்தீங்கன்னா we finished in in six ஒரு seven hours that one afternoon முடித்தோம். அண்ட் every every portion of movie நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி த வே அப்பா வந்து he wanted to visualize this, how he wanted to bring it to life, it's way better. படம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு, நல்லா வந்திருக்கு. அண்ட் மக்கள் ஆடியன்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. And I'm waiting to see the movie with the audience. And எப்பவுமே எனக்கு கூட துணையாக இருந்து ஒரு பக்கபலம் இருக்கிற என்னோட ப்ரெஸ் நண்பர்களும், பத்திரிகை நண்பர்களும், ஊடக நண்பர்களும், அண்ட் முக்கியமாக என் உயிரின் மேல ரசிகர்கள் அனைவருமே, நீங்கள் எப்பவுமே நீங்கள் காமிச்ச அன்பும் ஆதரவும் எப்பவுமே எனக்கு வந்து பெரிய ஸ்ட்ராங், பெரிய பில்லர்ஸ்.
And as usual Nikhil sir இது வந்து செம்மையாக கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காரு. Thank you Nikhil for everything. இல்லை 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 சி அப்போது கே எஸ் ரவிக்குமார் சார் சொன்னார், we all need a director everywhere, and today show director வந்து is Nikhil. So thank you Nikhil for making it a wonderful experience for all of us. முக்கியமான விஷயம் வந்து என்னோட ரசிகர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அவங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் it's always been a very big ஒரு inspiration for me. And okay, it's kind of okay, come let's do next. And thank each and every one for showing me the love. And கூடிய சீக்கிரம் நம்ம இப்போ இந்த படத்தை தியேட்டரில் பார்க்க போகிறோம். And we all gonna enjoy it. Thank you so much. And the most important is நிக்கிலோட டைரக்ஷனில் it's a remade film, not a remake.
அடுத்ததாக நடிகர் திரு தியாகராஜன் மற்றும் பிரசாந்த் அவர்கள் ஊர்வசி மேடத்துக்கு பொக்கே கொடுங்க.
ஊர்வசி மேடம் வந்து கொச்சின்லேருந்து இப்போ தான் இறங்கி நேராக நம்ம ஃபங்க்ஷனுக்காக சிரமப்பட்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்னுடைய நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒரிஜினல் ஹிந்தி படத்தில் அவங்க இவங்க பண்ண கேரக்டர் ரொம்ப ரொம்ப சின்ன கேரக்டர், ஒரு சாதாரணமான ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நான் அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் பெருசாக பண்ணால் என்ன, அது ஊர்வசி பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்கள அப்ரோச் பண்ணப்போ உடனே வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் வந்து சீனை வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டைலாக் ஆகட்டும், ஒரு சீனை நான் கன்சீவ் பண்ணுவேன் அவங்களுக்காக, அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதில் அதை வாங்கி எக்ஸ்ட்ரா டைலாக்ஸ்லாம் கிரியேட் பண்ணி, அதே மாதிரி இந்த ஆதேஷ் பாலாவுக்காக ஒரு சீன் கிரியேட் பண்ணும்போது அதை வந்து ஒரு அந்த ஸ்பாட்டில் நடந்தது. அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதில் எக்ஸ்ட்ராடினரி கான்ட்ரிபியூஷன். இதில் வந்து படத்தில் தனியாக ஊர்வசி தெரிவாங்க இதில். Okay sir, please come, please please come. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லா ஆர்டிஸ்ட்டும் முடிஞ்சதும் அவங்களுடைய போர்ஷன் முடிஞ்சு போகும்போது நான் அவங்க ஃபுல் சம்பளத்தை செட்டில் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி ஊர்வசிக்கும் செட்டில் பண்ணேன். அவங்க டப்பிங் வரும்போது ஒரு பெரிய பேக்கெட் என் கையில் கொடுத்தாங்க. என்னன்னா, இல்லை எனக்கு நிறைய காசு கொடுத்துருக்கீங்க, எனக்கு வேணாம், இது போதும் அப்படின்னு சொல்லி பணத்தை திருப்பி கொடுத்தாங்க. இது மாதிரி ஆர்டிஸ்ட் பார்க்குறது ரொம்ப கஷ்டம்.
அதாவது ஒரு அவங்களுக்கு பேசின தொகை தான் கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்து அது வேண்டாம், எனக்கு இது போதும்னு சொல்லி திருப்பி கொடுத்தது அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. அதுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சோனியோட அவங்களுடைய அந்த இந்த படத்தினுடைய ஆடியோ உரிமையை வந்து சோனி நிறுவனம் வாங்கியிருக்கு. அதனுடைய ரீஜனல் பாஸ் வந்திருக்காரு, அசோக் பர்வானி சார். அவரை வாங்கன்னு வரவேற்கிறேன். அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
அவருக்கு பதிலாக நான் பேசுகிறேன். பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை தான் சோனி வாங்கியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து இந்த டர்னாக்கா சாங், அதாவது இந்த அந்தகன் ஆந்தம், இந்த சாங்கை வந்து இப்போது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. So thank you so much to the Andhagan team from Sony. இன்னொரு முக்கியமான விஷயங்க, எல்லாரை பற்றி பேசினேன். எல்லோரும் வந்து நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணேன் எல்லாருக்கும். அவங்க thank you with all the kind words. நீங்கள் வந்து எல்லாம் பேசினவங்க எல்லாருமே வந்து they really know care whatever they said was from bottom of the heart. I appreciate it. Thank you so much to all of you for giving you know such a lovely, amazing, uh, heartfelt, uh, your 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 words are very uh, it, it means a lot to me and அப்பா. ஆனால் அப்பா அப்பா பற்றி பேசும்போது I work a lot of directors, உங்களுக்கு எல்லாரும் தெரியும். But every time no I work with I always learn something new. அது புதுசாக நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். இந்த படத்துலையும் அதை தான் நடந்திருக்கு. இந்த படமும் எங்கள் அப்பாவோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. So I thank God I thank for you know all of you for this opportunity. Thank you so much.
நன்றி.